ஏம்மா காலையில எதுவும் சமைக்கலையா? உட்காந்து வெங்காயத்தை நறுக்கிட்டு உட்காந்துருக்கிற.
இன்னைக்கு காலையில எல்லாம் சமையல் இல்லை.
இப்போ என்ன சனிக்கிழமை விரதமா? சனிக்கிழமை விரதமா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சோறு பசிக்கிற நேரத்துக்கு ஏதாவது கொடுத்தா சாப்பிடுவேன். இல்லையா அதையும் சந்தோஷமா எடுத்துக்குவேன். இருக்கவே இருக்கு பன்னு, இவனுக்கு வாங்கின பன்னு இருக்குது, அதை பிடுங்கி நான் தின்ட்டேன்னா அந்த ஒரு வேலை பிரேக்ஃபாஸ்ட்டோ இல்லை ஏதோ நான் முடிச்சுட்டு போறேன்.
இல்லை சாமி, நைட்டு அப்பா சாப்பிடல, எனக்கு சாப்பாடு வேண்டாம் தோசை ஊற்றி கொடுந்து.
ஆ ஆ
அப்பாவுக்கு தோசை ஊற்றி கொடுத்தேன். சாப்பாடு மிச்சம் இருந்ததா தண்ணி ஊற்றி வச்சேன்.
ஆ.
அதுதான் இப்போ சாப்பாடு தயிர் ஊற்றி கரைச்சி குடிச்சிக்கிட்டாரு.
பழைய சோறா?
பழைய சோறு.
பழைய சோறு, தயிர், சின்ன வெங்காயம்.
அதுதான் சின்ன வெங்காயம் வேணும்னு அதுதான் தொளிச்சிட்டு இருக்கிறேன்.
ஓகே, சரி. அப்ப என்ன காலையில கவனிச்சா மூஞ்சி ரொம்ப பிரைட்டா இருக்குது.
பேசுகிறவங்களோட பேசுனா பிரைட்டாக தான் இருக்கும்.
என்னத்த பேசுறீங்க? ராத்திரி 10 மணிக்கு மேல வாழ் வாழ்னு கத்திட்டு கிடந்தீங்க. எனக்கு உள்ள அவ்வளோ சத்தம் கேட்டுச்சு. இது நேரம் உங்க சண்டை போடுறதுக்கு நேரங்காலமே கிடையாதா? இது எந்த வயசுன்னு புருஷன் பொண்டாட்டின்னு நம்ம வயசு இந்த இப்பதான் கல்யாணம் ஆனவங்க, இல்ல கல்யாணமே ஒரு 10 வருஷம் ஆச்சு, அப்படியெல்லாம் இல்லை. இத்தனை வயசுக்கு அப்புறமும் சண்டை சண்டைன்னா இதுலயே எனக்கு வந்து இந்த கல்யாணம் ஆசை போனதுக்கு காரணமும் இதுவும் ஒண்ணுதான்.
நான் எங்க சண்டை பிடிச்சேன்? அப்பா கிட்ட சண்டை பிடிக்கல. அப்பா வந்து பாப்பு கூட பேசி ரொம்ப நாள் ஆச்சுன்னு ஃபோன் போட்டு கொடுத்தது எனக்கு.
ஓ, பாப்பு விட்டு தான் பேசிட்டு இருந்தியா?
அப்போ பாப்பு கூட தான் பேசிட்டு இருந்தேன், சந்தோஷமா பேசிட்டு இருந்தேன்.
ஏன் ரொம்ப சத்தமா கேட்டுச்சு.
அதான் உனக்கு சத்தமா கேட்டிருக்குது.
நான் சண்டை கிண்டை போடுறீங்களாங்க, நான் என்னத்தையோ பண்ணிட்டு போங்கன்னு அதான் விட்டேன்.
இல்லை இல்லை, பாப்பு தான் ரொம்ப நாள் கழிச்சு பேசினாலா நல்லா இருக்காயா பாப்பாயா அப்படி இப்படின்னு பேசிட்டு இருந்தேன்.
ரொம்ப லேட் ஆயிடுச்சு. 10, 10:30க்கு மேல இருக்குமே.
ஆ தூங்கியிருப்பான்னு நான் நினச்சேன். நல்ல வேளை முழிச்சிட்டு இருந்திருக்கிறேன். நாளைக்கு இன்னைக்கு சனிக்கிழமை லீவு தானே, அதனால் அவன் முழிச்சிட்டு இருந்திருக்கிறா.
ஆமா, இன்னைக்கு சனிக்கிழமை லீவா இருக்கும். ம்.
சரின்னு பேசிகிட்டு இருந்தேன்னா, பாப்பு தம்பிக்கிட்ட குடி சாமின்னா, இரு தம்பியா அவனுக்கு உடம்பு சரியில்லையா ஐயா அப்படின்னா. ஏன் சாமின்னா, அவன் மண்ணில் இருந்து விளையாடிக்கிட்டு உடம்பு சரியில்லாமல் போச்சு, அவன் வீட்டில் தான் இருந்தான் அப்படின்னு.
நிமல் பேசுனானா?
சரி குடி சாமின்னா அவனே வந்தான். நான் பாப்புக்கிட்ட ஆயாட்ட பேசுகிறேன் அப்படின்னா.
இல்ல பரவாயில்ல. இப்ப நிமல் பேசுறானா?
ஆ ஆயா
பரவாயில்ல. ஏன்னா நிமல் வந்து ரொம்ப வருஷம் எங்க டச் இல்லாம வந்து பேசாம இருந்தா இப்போ பேச ஆரம்பிச்சானா?
பேசுகிறான் ஆயா.
அப்ப பாப்பு சொல்லி கொடுத்துப்பான்னு நினைக்கிறேன். இதுதான் ஆயா, இதுதான் தாத்தா, இதுதான் கோபிப்பான்னு சொல்லி கொடுத்துப்பாளாட்டு இருக்குது. பேசுறேன். சரி, என்னை கூப்பிட்டுருக்க வேண்டியதானே? அப்புறம் நானே அவ குரலை கேட்டே பல மாசமாச்சு, நானும் பேசியிருப்பேன்ல.
இல்லை அவன் எங்க பேசினா கொஞ்ச நேரம் பாப்பாயா எனக்கு 4 நாளைக்கு லீவு அப்படின்னா. என்ன சாமி உனக்கு 4 நாளைக்கு?
இல்லம்மா, நான் கேக்குறது என்னை கூப்பிட்டுருக்கலாம்ல, நான் பேசியிருப்பேன்லங்கிறேன்.
நீ தூங்கி இருப்ப, மணி 10:30 ஆச்சு தூங்கிட்டு இருக்க.
இப்ப 10:30 மணிக்கு அந்த காலத்துல தூங்குனேன், கூப்பிட்டுருக்க வேண்டியதானே?
சரி அப்புறம் தூங்கிட்டு இருக்கிறவங்ககிட்ட ஏன் நம்ம தொந்தரவு பண்ணணும்னு இது பண்ணேன். நான் அவங்ககிட்ட பேசிட்டு அவன் நல்லா பேசிட்டு இது பண்ணிட்டு இருந்தான். அப்புறம் இவ பாப்பு பேசினான், தாத்தா கிட்ட நான் பேசுகிறேன் கூட ஐயா, தாத்தாட்ட ஃபோன் கூட ஐயானா. நான் தாத்தாட்ட கொடுத்தேன், அவர் பேசிட்டு வச்சுட்டாரு. அப்புறம் ஏசாமி உங்ககிட்ட பேசியே ரொம்ப நாள் ஆச்சு பேசலாமான்னா, எனக்கு வேலை இருக்குது ஆயா அப்படின்னா. சரி
படிக்கிறவ சரி, இப்ப படிக்கிற இதுல போக்கஸ் இருக்குது, பரவாயில்ல.
சரி ஞாயிற்றுக்கிழமையாவது பேசு சாமி அப்படின்னா. சரி நான் நாளைக்கு பேசுகிறேன், அது அப்பா கிட்ட பேசணும், கோபி அப்பாட்ட பேசணும், நான் நாளைக்கு பேசுகிறேன் அப்படின்னா.
சரி, நாளைக்கு அவ ஞாயிற்றுக்கிழமையாவது ஃபோன் பண்ண அது கொடு.
சரி ஆ
ஏன்னா என்னை உரிமையா திட்டக்கூடிய ஒரே ஆள் அவ தான். எடுத்தோடனே என்ன என்ன அப்படிம்பா.
ஆமா.
பாசமா நான் கேட்பேன், அன்பா கேட்பேன். பாப்பு என்ன, ஏய் பாப்பு என்ன பண்ற அப்படின்னு, என்ன இருக்கேன் அப்படின்பா. அதை கேட்கறக்கே ஹாப்பியா இருக்கும். சரி
நாளைக்கு அவனும் பேசுறேன்ட்டு இருக்கிறான் உங்ககிட்ட.
பேசலாம், நிம்மள்கிட்டையும் பேசணும். ஏன்னா எங்களோட ஹாப்பினஸ் சின்ன சின்ன ஹாப்பினஸ், அதாவது என்னதான் பிரச்சனைகள் எவ்வளோ ஓடுனாலும் எங்களுக்கும் சின்ன சின்ன ஹாப்பினஸ் நடக்குது.
அதுதான்.
இப்போ டாமி குட்டி ஆகட்டும், இந்த கோழிகளாகட்டும், சேவல்களாகட்டும், இல்லை இந்த பாப்பு நிமல் இவங்க பேசுறதாகட்டும், இதுதான் எங்களுக்கு இருக்கிற ஒரு சின்ன சின்ன சந்தோஷங்கள்.
ஆமா, சந்தோஷம்.
என்னங்க பண்ற, மிடில் கிளாஸ் அப்படிதாங்க. ஏதோ ஒரு விதத்தில் ஆண்டவன் வந்து நிறைய கொடுத்தாலும் கொஞ்சம் அதை மறக்கறக்கு, அதுலேருந்து கொஞ்சம் தப்பிக்கிறதுக்கு சின்ன சின்னதாக சந்தோஷங்களே அப்பப்போ இதுக்கு மெடிசன் மாதிரி, டெம்பரரி மெடிசன் மாதிரி இதையும் கொடுத்துட்றான்.
கஷ்டத்தை கொடுத்தாலே அப்போ. ம்.
சரி, உண்மையாலுமே ஹாப்பி தான். அது கேட்ட உடனே பாப்புன்னு தெரிஞ்சுதான் நானே ஓடி வந்து பிடுங்கியாவது பேசியிருப்பேன். வீடியோ கால் ஞாயிற்றுக்கிழமை வீடியோ காலே பண்ணலாம்.
ஆமா, நாளைக்கு வீடியோ கால் தான் பண்ணணும்.
எப்போ வராளா? ஏதாவது எக்ஸாம் ஏதாவது நடக்குதா?
இல்ல சாமி, இன்னைக்கு
இப்போ என்னென்ன எங்களுக்கு எதுவுமே தெரியுது. நான் ஸ்கூல் படிச்ச காலத்திலேயே எப்போ குவார்டர்லி எக்ஸாமு ஹாஃப் இயர்லி எக்ஸாம்னே தெரியாது. இப்போ சுத்தமாகவே தெரியல. இப்போ ஏதாவது எக்ஸாம் லீவ் ஏதாவது வருதா
எக்ஸாம் லீவ் வருதுன்னா இன்னும் புரட்டாசி மாசத்துல லீவ் வந்தால் தானே சாமி.
தெரியல.
சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜைக்கு ஒரு 7-8 நாள் லீவ் விடுவாங்க.
ஆமாம், சரி லீவ் வந்தா இது வர சொல்லு, ஒரு 2-3 நாள் வர சொல்லு, பார்க்கலாம் அவளை.
அதுதான் ஒரு வர சொல்லி பார்க்கலாம்.
ஏன்னா இத்தனை கோழி இருக்கிறத அவள் பார்க்கல. இல்லை
ஆமாம், கோழி வந்ததுக்கப்புறம் அவள் பார்க்கவே இல்லை.
பார்க்கல. வந்தான்னா அவன் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் சந்தோஷப்படுவா.
ம். ஆமாம், அது இதுக்குள்ள சத்தம் போட்டுருந்தா அவளுக்கு ஒரு சந்தோஷமாகவும் இருக்கு.
சரி, அவ டாமி குட்டி இருக்கு, அவளுக்கு விளையாடுறதுக்கு ஆளுங்க இருக்கு. போய் இதுலயே பார்த்து பார்த்து விளையாண்டுருப்பா.
ம்.
சரி ஓகே, உண்மையாலுமே கொஞ்சம் காலையில் கொஞ்சம் சந்தோஷமான நிகழ்ச்சி விஷயம் வந்து காதில் கேட்டிருக்கோம்.
இது.
சரி ஓகேம்மா, இப்படி இந்த சந்தோஷத்தோடய நீங்கெல்லாம் கொஞ்சம் எல்லாம் நல்லபடியாக செய்யி.
ம். ம் ம் ம்.
எப்படி மாதிரி மதியானம் அரிசி பருப்பு தான், ஒன்றும் புதுசாக இல்லை.
ஆமாம் சாமி. ஆ ஆ.
சாட்டர்டே நைட்டு வந்து ஹோட்டலில் தான் புரோட்டா, அன்றைக்கி ரெஸ்ட்டு.
புரோட்டா தான் வாங்குவேன்.
சரி மதியானம் அரிசி பருப்பு ஏதோ ஒன்று ஸ்பெஷலாக செய். சரியா?
ஸ்பெஷல் என்னத்தை போட்டு செய்யுது?
சரி நான் போய் எனக்கு இன்னைக்கு இன்னும் வேலை நிறைய இருக்குது.
திட்டு நீ போய் வளைச்சி இப்போ நான் கொஞ்சம் வெங்காயம் தொளிச்சிட்டு வரேன் போ.
ம்.